காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு அருகே இளைஞர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் மேலேரிப்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் தான் சூர்யா. இவர் முதலாம் ஆண்டு சட்டம் படித்து வருகிறார். இவர் அவரது நண்பரான கார்த்திக் காதல் திருமணம் செய்வதற்கு உதவியாக இருந்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு அதே பகுதியில் உள்ள ஒரு ஏரிக்கரையில் கார்த்திக்கின் தம்பி மற்றும் அவருடைய நண்பர்களுடன் சூர்யா மது அருந்தி உல்லாசமாக இருந்துள்ளார். அப்போது கார்த்திக் காதல் திருமணம் செய்து கொண்ட பெண்ணின் சகோதரர் உட்பட 4 பேர் கொண்ட கும்பல் சூர்யாவை கொலை செய்து முட்புதரில் வீசி சென்றதாக கூறப்படுகிறது. அத்துடன் சூர்யாவின் மர்ம உறுப்பையும் அறுத்தும் துண்டிக்கப்பட்டுள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் கார்த்திக்கின் தம்பியுடன் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் கொலை செய்யப்பட்ட சூர்யாவிற்கு திருமணமாகி ஓராண்டு ஆகிறது என்பதும் மனைவி காயத்ரி கர்ப்பிணியான பெண் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகள் நீங்கள் தெரிந்து கொள்ள என்னோட சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல பல தகவலை நீங்க தெரிஞ்சு விரும்புனீங்கன்னா என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. நன்றி.